அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் வந்துட்டு நம்ம பசுபதி வந்து செம்ம அப்டேட் கொடுத்துருக்குறாரு அப்படிங்கிறது மட்டும் கிடையாது. நம்ம லட்சுமி பிரியா வந்து ஒரு குட்டியாக வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அதை நான் நம்ம ஆல்ரெடி போடணும்னு நினச்சிட்டே இருந்தேன், அதனால போட முடியல. இப்போ பேசிடலாம் அப்படின்ட்டு தான் பசுபதி வந்து இப்போ நமக்கு வந்து shooting update கொடுத்துருக்காரு, லட்சுமி பிரியா கொடுத்துருக்காங்க, அதே மாதிரி வந்து நிவின், யமுனா இவங்க கொடுத்துருக்காங்க, டைரக்டர் வந்து கொடுத்துருக்காரு. நிறைய விஷயங்கள் நமக்கு அப்டேட் கொடுத்துட்டே இருக்காங்க. சுவாமி மலேசியாவிலேருந்து ஷூட்டிங்க்கு இன்றைக்கி வந்துட்டார். நிறைய விஷயங்கள் இருக்குது இதில் பேசுகிறதுக்கு, எல்லாமே ஒன்று ஒன்றா பேசலாம். இன்றைக்கி வந்து நம்ம பசுபதி வந்து அப்டேட் கொடுத்தது பயங்கர ஹாப்பி. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அவர் வந்து ஏன்னா வெண்ணிலா வந்து பசுபதிக்கு சப்போர்ட் பண்ணல, விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டாங்க, விஜய் வெளியில் வந்துட்டார் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சு போச்சு shooting update மூலமாக. பயங்கர கோவமாக இருக்கார் நம்மளோட பசுபதி. என்ன பண்ண போகிறாரு அதுக்கப்புறமா பயங்கரமாக இருக்கும் அப்படிங்கிறதான். பசுபதி பயங்கர கோவத்தில் இருக்கிறதுனால வெண்ணிலாவுக்கும் பிரச்சனை, விஜய்க்கும் பிரச்சனை, காவேரிக்கும் பிரச்சனைன்ற மாதிரி தான் இருக்கும். அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் சூப்பருங்க, பசுபதி களத்தில் இருக்கிறதே எனக்கு பிடிச்சிருக்கு. பசுபதி வந்து என்ன முடிவு பண்ணுறாரு, ஏது முடிவு பண்ணுறாரு அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் கோவமாக இருக்கார் பசுபதி, அது மட்டும் நமக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. பசுபதி கோவமாக இருக்கிறதுனால இவங்க விஜய்க்கு பிரச்சனை, விஜய் வந்து என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். இப்போ காவேரி பிரிஞ்சு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கொண்டு வந்திருக்காங்க இல்லையா? வெண்ணிலா வந்து அதை பண்ண மாட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். விஜய் காவேரியை சேர்த்து வச்சுட்டு தான் போவாங்க, அது வந்து நமக்கு தெரிஞ்சு போச்சு. கண்டிப்பாக வெண்ணிலா வந்து விஜய் காவேரியை சேர்த்து வச்சுட்டு நீ இந்த அளவுக்கு நீ பிரிஞ்சு போகிற அப்படின்னா நான் வந்து அந்த மாதிரிலாம் இருக்க மாட்டேன், விஜய் நல்லா இருக்குன்னு தான் நான் நினைப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து.